இந்த ஸ்கூலோட அட்மிஷனே கொஞ்சம் வித்தியாசமானது. சிலம்பம் இந்த வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ரொம்ப அட்டகாசமா பசங்க பின்றாங்க. வாழ்க்கையில பல விஷயங்களை இழந்த மாணவர்களுக்கான ஒரு இடம் இது.
இங்க இருக்க பிள்ளைகள் எல்லாமே வந்து ரொம்பவும் பின்தங்கிய பிள்ளைகள். அவங்க வந்து வாழ்வாதாரத்தில் மட்டும்தான் இருப்பாங்க தவிர நாலேஜின்னு பார்த்தா அவங்க அதில் கண்டிப்பாக இல்லை.
பணம் கொடுத்தாதான் நாங்கள் இதை சொல்லிக் கொடுப்போம்னு சொல்ற பள்ளி இது இல்லை. காலையில தேய்க்கிற எண்ணெயில இருந்து நைட்டு குடிச்சிட்டு படுக்கிற பால் வரைக்கும் ஒரு பைசா பையன்கிட்ட வாங்காம கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பள்ளி.
மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் அவனை கூப்பிட்டு அந்த அயன் பாக்ஸ் பிரிக்க சொல்கிறேன். Is cleverly என்ன பண்ணுறான் அவன், இது ஆட்டோமேட்டிக் அயன் பாக்ஸு எப்படா தெரியும்னா மேலே ஒரு நாப் இருக்கு. ஸோ நாம தான் ஐடென்டிஃபை பண்ணணும் யார் யாருக்கு என்ன நாலேஜ் இருக்குன்னு. அந்த ஸ்கில் நமக்கு இருந்துட்டா
சும்மா உட்காந்துருக்கிறாங்க. அந்த அம்மா என்ன ஒரு பார்வை பார்த்துச்சு, அந்த பையனை ஒரு பார்வை பார்த்துச்சு. சார் நேரத்துக்கு சாப்பிட்றானா சார்?
நல்லா விளையாடுறேன். நான் நல்லா பெரிய ஆகி எதிர்காலம் நல்லா சந்தோஷமா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
கவலைப்படாதீங்க, நான் கூடிய சீக்கிரத்தில் பெரிய ஆள்.
நக்கீரன் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு C A S doctor P V Rao higher secondary ஸ்கூலில் தான் இருக்கோம். இந்த ஸ்கூல் வந்து மற்ற ஸ்கூல் மாதிரி கிடையாது. பல ஏழை மாணவர்களை அவங்களுக்கு வந்து இலவசமான கல்வியும் உணவும் உடையும் அவங்களுக்கு வாழ்க்கைக்கான பாதையும் அமைத்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு கல்வி நிறுவனம் தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளை கடந்து பல மாணவர்களை உருவாக்கிய இந்த கல்வி நிறுவனத்தோட பொறுப்பு தலைமை ஆசிரியர் கார்த்திகேயன் தான் நம்ம கூட இருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
ஒவ்வொரு சிரிப்புக்கு பின்னாடியும் ஆயிரம் வலிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்கள் சிரிப்புக்கு பின்னாடி பல மாணவர்களோட வெற்றி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இங்கே உள்ள மாணவர்களை பற்றி ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள்.
இதர பள்ளிக்கூடங்கள் மாதிரி ரொம்ப செல்வ செழிப்பான இடத்துல பிறந்து நல்ல மொபைல் ஃபோனோடவே காலையில் கண் விழிச்சு வீடியோ கேம்ஸ் விளையாடி டயர்டாகி ஸ்கூலுக்கு வரக்கூடிய பிள்ளைங்க இங்கே இல்லை.
வாழ்க்கையில் பல விஷயங்களை இழந்த மாணவர்களுக்கான ஒரு இடம் இது. இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆர்ஃபன்ஸ் நிறைய இருப்பாங்க. செமி ஆர்ஃபன்ஸ், அதாவது தாய் இல்லை தந்தை யாராவது ஒருத்தர் இல்லாத குழந்தைங்க இருப்பாங்க. வறுமை கோட்டில் ரொம்ப கீழே படிக்க முடியாமல் வறுமையில் பின்தங்கி இருக்கிற குழந்தைகள் இருப்பாங்க. இன்ஃபேக்ட் இந்த குழந்தைகளுக்கு தான் நாங்கள் அதிகமான முக்கியத்துவம் தரோம். இந்த ஸ்கூலோட அட்மிஷனே கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த அட்மிஷன் வந்து பேரண்ட்ஸ் படிச்சிருக்கணுமா, உங்களால் இவ்வளோ டொனேஷன் கட்ட முடியுமா அப்படிங்கிறது இல்லாமல் உனக்கு ஆர்வம் இருக்கா படிக்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய முதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின், உங்களால் படிக்க முடியாத சூழலில் இருக்கீங்களா அப்படிங்கிறது. இது ரெண்டுக்கும் ஆம் அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லுச்சு, ஒரு குடும்பம் சொல்லுச்சுன்னா அந்த குழந்தை இங்கே படிக்க வேண்டிய குழந்தை. ஸோ இங்கே இருக்கிற எல்லா மாணவர்களுமே இதில் ஏதோ ஒரு விஷயத்தில் பாதிக்கப்பட்டவங்களா தான் இருப்பாங்க. ஒன்று அப்பா அம்மா இல்லாதவங்களா இருப்பாங்க, இல்லை அப்பாவோ இல்லை அம்மாவோ இல்லாதவங்களா, இல்லை பிரிஞ்சு இருக்கிறவங்களா, இல்லை வறுமை கோட்டில் ரொம்ப கீழே இருந்து படிக்க முடியாத, வீட்டில் சாப்பாடு வசதி இல்லாமல். ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இந்த பள்ளிக்கு நான் உள்ளே வரேன். உள்ளே வந்து ஆசிரியராக ஜாயின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணி முடித்த உடனே எனக்கு மனசுக்குள்ளே ஒரு சின்ன தயக்கம், நம்ம ஒரு பெரிய ஸ்கூலுக்கு போயிருந்துருக்கலாமோ, நம்மளோட எக்ஸ்போஷர் இருக்காதோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது.
ஓகே.
இந்த வேலைக்கு உள்ளே வந்த உடனே முதல் ஒரு ஒரு வாரத்தில். அதுக்கப்புறம் கிளாஸில் பாடெல்லாம் போயிட்டுருக்கு. ஒரு பையன் வந்து கிளாஸில் படிக்கிறதே கிடையாது.
ம்.
அவனுடைய அம்மா என்றைக்கோ ஒரு நாள் வந்து ஹாஸ்டலுக்கு வந்து மீட் பண்ண வராங்க. அப்புறம் வகுப்பில் அவன் இருக்கிறத பார்த்துட்டு வகுப்பறைக்கு வராங்க. நான் தான் இந்த பையனுடைய அம்மா அப்படின்னு என்கிட்ட அறிமுகமாகறாங்க. ஒரு டீச்சர் என்ன பண்ணுவான், உடனே உங்கள் பையனா படிக்கிறதே இல்லை என்னன்னு கேளுங்க அப்படிலாம் சொல்கிற ஒரு ரொம்ப சாதாரணமான டீச்சராக இருக்கேன். அவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், உங்கள் பையன் எழுத சொன்னால் எழுத மாட்டேங்கிறான், படிக்க சொன்னால் படிக்க மாட்டேறான், அப்படியே சும்மா உட்காந்துருக்கிறான்னு. அந்த அம்மா என்ன ஒரு பார்வை பார்த்துச்சு, அந்த பையனை ஒரு பார்வை பார்த்துச்சு. சார் நேரத்துக்கு சாப்பிட்றானா சார், ஏன்பா சாப்பாடெலாம் கிடைக்குதாப்பா அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே.
ஸோ நான் எங்கே இருக்கேன், எந்த குழந்தைகள்கிட்ட நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், அவங்களுக்கு என்ன கொடுக்குற இடத்துல இருக்கேன் அப்படின்னு உணர்ந்த நாள் அது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் என்னை சுற்றி இந்த பள்ளி முழுக்க, இந்த மண் முழுக்க இருக்குது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு கல்வியும் உணவும் உறைவிடமும் கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஆர்கனைசேஷனோட நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். உணவு உடையை கொடுக்குறதுக்கு எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் ஆரம்பிச்சிட்டாங்க. கல்வியை கொடுக்குற டீச்சர்ஸாக நானும் அதில் ஒரு பங்கோடு இருக்கேன்.
என் பேர் பி கே லோகேஷ். நான் C S doctor P V Rao higher secondary ஸ்கூலில் படிக்கிறேன். நைன்த்து படிக்கிறேன். நான் எட்டாவதுலேருந்து சேர்ந்தேன். இங்கே வந்து சிலம்பம் கற்றுக்கிட்டேன். ஐடிஐ கிளாஸ் எடுத்தாங்க. லீவ் டைம்லேயும் வந்து எடுத்தாங்க. அது மூணு பொருள் கற்றுக் கொடுத்தாங்க. ஏசி, மிக்சி, கிரைண்டரு, அயன் பாக்ஸ்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அதெல்லாம் கற்றுக்கிட்டோம். ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க. ஹாஸ்டல்லையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது. அடுத்த வருஷமும் நான் இங்கே படிக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
ஒரு பள்ளிக்கூடம் அப்படின்னா காலைல போய் குழந்தைங்களை விடுறோம், சாயந்தரம் கூப்பிட்டு வந்துடுறோம்லாம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. குழந்தைங்க காலைல எந்திரிக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிறதுலேருந்து நைட்டு சாப்பிட்ற வரைக்கும் எல்லாமே இலவசமாக இங்கே கொடுக்கப்படுது. அப்படிங்கும் பொழுது பெற்றோர்கள் ஆர்வமாக வந்து விடுறாங்கல்ல, அவங்கள விட்டுட்டு இந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க?
ஒரு நல்ல நாளில் தன்னுடைய குழந்தை தான் கூட இருக்கணும்னு தான் எந்த பேரண்ட்டும் விரும்புவாங்க.
ம்
அப்படிப்பட்ட நாள்லையும் தன்னுடைய குழந்தையை விட்டுட்டு தான் தான் இருக்கணும்னு ஒரு அப்பா அம்மா முடிவு பண்ணுறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வலியில் இருப்பாங்க. அந்த வலியை நாங்கள் உணர்ந்திருக்கோம். அந்த வலியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நாங்கள் உணர்றோம். அந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். பொதுவாக இங்கே இருக்கிற மற்ற பள்ளிகளுக்கும் எங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமாக ரெண்டு விஷயத்தை நான் பார்ப்பேன்.
ம்
ஒன்று, செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய மற்ற மாணவர்கள் வேற. அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களில் யாராவது ஒரு பையன் நல்ல மார்க் எடுத்தான்னா அதற்கு காரணம் நீங்கள் ஆயிரம் பேரை சொல்லலாம். டியூஷன் டீச்சர்னு சொல்லலாம், ஆன்லைன் கிளாஸ் சொல்லலாம், வெளியில் இருக்கிற எக்ஸ் ஒய் இசட் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் எங்கள் பள்ளியில் சென்டம் எடுக்கிற மாணவர்கள் இருக்காங்க. எங்கள் பள்ளியில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் பேர் வாங்குற, சயின்ஸ் எக்ஸிபிஷனில் பேர் வாங்குற மாணவர்கள் இருக்காங்க. இந்த மாணவர்களோட வெற்றிக்கு இந்த சூழல் மட்டும்தான் காரணம், வெளியில் இருக்கிற மற்ற சூழல் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே பள்ளி இது. இது ஒரு வித்தியாசம். ரெண்டாவது வித்தியாசம் என்னென்னா, மற்ற பள்ளிகள் மாதிரி பணத்துக்கு தான் நாங்கள் பாடம் எடுப்போம், பணம் கொடுத்தா தான் நாங்கள் இதை சொல்லிக் கொடுப்போம்னு சொல்கிற பள்ளி இது இல்லை. நீங்கள் சொன்ன மாதிரி காலையில் தேய்க்கிற எண்ணெயிலேருந்து அவனுடைய சாப்பாடு, தங்குற இடம், அவனோட நைட்டு குடிச்சிட்டு படுக்கிற பால் வரைக்கும், ஈவினிங் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே ஒரு பைசா பையன்கிட்ட வாங்காமல் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பள்ளி. இந்த இது மட்டும் போதுமா, கல்வி கொடுத்தா மட்டும் போதுமா, அரசினுடைய இலவச திட்டங்கள் மட்டும் வாங்கி கொடுத்தா போதுமா அப்படின்னு நாங்கள் யோசிக்கும் பொழுது தான் மூணு விஷயமா பிரிக்கிறோம். முதல் விஷயம், உடலுக்கு அவனுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கொடுக்கணும். சிலம்பம் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம்.
ஓகே.
ரொம்ப அட்டகாசமாக பசங்க பின்னுறாங்க. ரொம்ப இலவசமான ஒரு விஷயம் அவனுக்கு கிடைக்குது, உடம்பை எக்ஸ்போஷர் பண்ணுறாங்க. சிலம்பத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு மத்திய மாநில அரசுகள் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் எங்கள் மாணவர்கள்ட்ட அதை சொல்லும் போது அவன் கற்றுக்கிட்டு வெளியில் வரான். எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது உடம்புக்கு. மனசை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு இலவச திருக்குறள் வகுப்பு, அடையாறு திருக்குறள் பேரவைங்கிற ஒரு அமைப்பு வச்சு நாங்கள் சில ஆண்டுகளாக நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்களும் வருஷம் வருஷம் நாற்பது பசங்களை செலக்ட் பண்ணி இலவசமாக திருக்குறள் வகுப்பு நடத்துகிறாங்க. திருக்குறள் நம்மளுக்கு சொல்ல தெரியுமா, திருக்குறளை படிக்கிற பழக்கம் இருக்கா இப்படிங்கிற கேள்விகள்லாம் தாண்டி குழந்தைகள் எங்கள் பள்ளியில் திருக்குறள் படிக்கிறாங்க.
ஓகே.
நெக்ஸ்ட் ஸ்கில், திறன் சார்ந்து அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். பொதுவாக ஆறாவது படிக்கிறான் சார், ஏழாவது படிக்கிறான், மொபைலை நோண்டிக்கிட்டே இருக்கான், ஏதாவது ஒரு பொருளை நோண்டிக்கிட்டு இருக்கான் இப்படிங்கிற கம்ப்ளைண்ட் எல்லா பள்ளிகள்லையும் எல்லாரும் பார்க்க முடியுது. எங்கள் மாணவர்களை கொஞ்சம் வித்தியாசமாக நாங்கள் பண்ணோம். என்ன ஆரம்பிச்சோம்னா, இந்த மாணவர்களுக்கு திறன் சார்ந்து ஏதாவது சொல்லிக் கொடுப்போம். அந்த வயசு குழந்தைங்க கையில் வச்சு யாராவது நோண்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவன் கையில் நீங்கள் எதுக்கு மொபைலை கொடுக்குறீங்க, ஒரு வாஷிங் மிஷினை கொடுங்க, ஒரு ஏசியை கொடுங்க, ஒரு ஃப்ரிட்ஜு கொடுங்க, ஒரு கிரைண்டர் மிக்சியை கொடுங்க, ஒரு அயன் பாக்ஸை கொடுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோம். தெய்வாதீனமாக எங்கள் கேம்பஸ்குள்ளவே பத்தாம் வகுப்பு தவறிய பன்னிரெண்டாம் வகுப்பு தவறிய மாணவர்களுக்கான தொழிற்பள்ளி ஒன்று உள்ளே இருக்குது. ஸோ அந்த பள்ளியை பயன்படுத்தி பள்ளி நேரம் முடிஞ்ச உடனே இந்த பிள்ளைகளில் ஆர்வமாக இருக்கிற பசங்களுக்கு நாங்கள் அதையும் கற்றுக் கொடுக்குறோம். ஸோ பள்ளி நேரத்தில் பள்ளியில் ஜாலியாக படிப்பாங்க, விளையாடுவாங்க, அயன் பாக்ஸோ ஃப்ரிட்ஜோ மிக்சியோ கற்றுப்பாங்க. எனக்கு இதை ஓப்பன் பண்ணால் கூட நான் கற்றுப்பேன் அப்படின்னு அதில் ஸ்கில்லாக மாறுறாங்க. இந்த ஆற்றலை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது எதுவுமே மற்ற பள்ளிகளில் கிடையாதுன்னு என்னால் சேலஞ்சாக சொல்ல முடியும்.
எதனால் இங்கே வந்து சேர்த்து விட்டாங்க உன்னை வீட்டில்?
எனக்கு அப்பா இல்லை, அதனால அம்மா மட்டும் இருக்கனால கஷ்டத்தினால இங்கே வந்து எடுத்துன்னு வந்து சேர்த்தாங்க.
ஓகே. அம்மா என்ன சொல்லி சேர்த்தாங்க இங்கே வந்து சே உன்னை சேர்த்து விடும் போது என்ன சொன்னாங்க உன்கிட்ட?
அம்மா வந்து நான் உனக்கு அம்மாவா அப்பாவா ரெண்டு பேருமா இருக்கிறேன், நீ உனக்கு முக்கியம் ரொம்ப படிப்பு தான், இங்கே நல்லா படி அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்க.
ஓகே. ஃபஸ்ட்லாம் வீட்டில் இருந்திருப்போம், நம்ம சொந்தக்காரங்களாம் இருந்திருப்பாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பசங்க தான், ஃப்ரெண்ட்ஸ் தான், டீச்சர்ஸ் தான். எப்படி இருக்காது?
அது வீட்டில் இருந்தால் கூட பரவாயில்ல, இங்கே இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்களே சொந்தக்காரங்க மாதிரி பழகுவாங்க.
ஆ,
எந்த கஷ்டமாக இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டே சொல்லி ஜாலியாக இருப்போம். வீட்டில் இருக்கிறதோட இங்கே ஃப்ரீயாக இருக்கலாம். நம்ம
இங்கே இருக்கிறத விட வீட்டில் இருக்கலாமே அப்படின்லாம் யோசிச்சிருக்கியா?
வந்த புதுசில் யோசித்தேன், போக போக நல்லா நிறைய கற்றுருக்கனால ரொம்ப என்டர்டெயின்மாக போயிட்டுருக்கு.
ஓகே, என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டுருக்கு. என்னென்ன விஷயங்கள் கற்றுக்க ஆரம்பிச்சாங்க? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன கற்றுக்கிட்ட?
நிறைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச ஸ்போர்ட்ஸ் கற்றுக்கினேன். Sports, silambam, Thirukkural class, I T I class கூப்பிட்டு போனாங்க இந்த வருஷம்.
ஆ ஆ
நிறைய ஏசி, இது மிக்சி, கிரைண்டர், அந்த மாதிரி அயன் பாக்ஸ்லாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. நல்லா நாலேஜ் நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
ம் ஓகே. உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்? நீ என்ன ஆகணும்னு ஆசைப்பட்ற?
நான் வந்து ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
எதனால்?
எதனால நான் சின்ன வயசுலேருந்தே அந்த ஏம் இருக்குது. ஒரு வாட்டி பார்த்ததுலேருந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இந்த மாதிரி எதுவே இல்லாமல் வித்தியாசமாக படிக்கணுன்றதுனால ஐஆர்எஸ் ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே. இப்போ அம்மா அம்மா அம்மாவுக்கு ஏதாச்சும் சொல்லணும்னு ஆசைப்பட்றியா? அம்மாவுக்கு என்ன ஏதாச்சும் சொல்லணும் இந்த வீடியோ மூலமாக?
அம்மா நீ எதோ கவலைப்படாத, நான் இங்கே சந்தோஷமாக இருக்கேன், நல்லா ஸ்போர்ட்ஸ் எல்லாமே நல்லா விளாட்றேன், நான் நல்லா பெரிய ஆகி எதிர்காலம் நல்லா சந்தோஷமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஓகே. இப்போ உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுனா யார்?
பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க ஹாஸ்டலில், ஒருத்தர் சொல்ல முடியாது, எல்லாருமே பெஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பாங்க.
ஒரு ஆசிரியராக ஒரு மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுக்கலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த மாணவர்கள்ட்டேருந்து ஒரு ஆசிரியராக நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன?
நிறைய புத்தகங்கள்லேருந்து ஒரு ஆசிரியர் உருவாகிறாரோ இல்லையோ, மாணவர்கள்ட்ட இருந்து தான் உருவாவார்.
ஆமாம்.
அந்த மாதிரி என்ன ஒரு நல்ல ஆசிரியராக உருவாக்கின பங்கு புத்தகங்களுக்கு இல்லை, எங்களுடைய மாணவர்களுக்கு தான்.
என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கிட்டீங்க?
வாழ்க்கையில் கற்றல் முக்கியம். நாம் ஏதாவது ஒன்றத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும். எந்த புது விஷயமும் நம்மளை மாற்றும் உயர்த்தும் அப்படின்னு ஆயிரம் பேர் ஆயிரம் மேடையில் சொல்லலாம் சார்.
ம்
ஆனால் இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, பண வசதி கிடையாது, கைப்பிடிச்சு தூக்கி விடுறதுக்கு யாருமே கிடையாது. பள்ளி கல்வியை மட்டும் தான் நம்பி உள்ளே வரான். இந்த கற்றல் மட்டும்தான் அவனை உயர்த்துது. இங்கே படிச்சுட்டு நிறைய பேர் பெரிய பெரிய லெவலில் இருக்கிறவங்கள நீங்கள் நான் அறிமுகப்படுத்துகிற பார்ப்பீங்க. இவ்வளோ பேரும் கல்விங்கிற ஒரே ஒரு கயிறை பிடிச்சி தான் மேலே ஏறியிருக்கான். இது எனக்கு மட்டும் இல்லை, நான் பார்க்கக்கூடிய நான் சொல்லக்கூடிய நிறைய பேருக்கு மிகப்பெரிய உந்துதல். இந்த கல்வியை எனக்கு நடத்தினது எங்கள் மாணவர்கள்.
பிறந்ததுலேருந்து இங்கே ஹாஸ்டலில் தான் படிக்கிறேன். ஒன்றாவதுலேருந்து நான் எப்போவுமே ஜாலியாக தான் இருப்பேன். எனக்கு எந்த கவலையும் இல்லாமல். ஏன்னா எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எனக்கு எப்போவுமே ஜாலியாக நான் டீச்சர்ஸுங்கெலாம் நல்லா பாடம் நடத்துவாங்க, எல்லாம் நல்லா விளாடுவாங்க. என்னோட ஹாஸ்டலில் வந்து எனக்கு ராசாரி எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. எல்லாருமே ரேவதி மேடம் எல்லாம் இருக்காங்க. இங்கே வந்து டீச்சர்ஸ்லாம் நிறையா இருக்காங்க. பாடம்லாம் நல்ல நல்லபடியாக நடத்துவாங்க. எங்கள் மாமாலாம் நிறையா தாட்டி இங்கே தான் படிச்சிச்சு. அதனால் எங்கள் மா எங்கள் அம்மாவும் இங்கே வந்து சேர்த்துச்சு. எங்கள் மாமா சேர்க்க விட்டியும் நான் இங்கே வந்து எப்போவுமே எல்லா ஸ்கூல்லேயும் கொஞ்சம் சுமாராக படிப்பேன். இங்கே நிறையா படிக்கிறேன். ஆனால் நான் முன்னாடியோட பெட்டராக நிறையா படிக்கிறேன். கொக்கோவில் வந்து டிஸ்ட்ரிக் வரைக்கும் நான் போயிட்டு வந்திருக்கேன். கபடி விளாண்டுருக்கேன், நிறையா மெடல் நிறையா வாங்கியிருக்கேன்.
ம்
இங்கே இங்கே வந்து தான் நான் மெடலு, ப்ரைஸு, கப் எல்லாம் வாங்குறேன். ஏன்னா இங்கே சர்டிஃபிகேட் நிறையா சம்பாரிச்சிருக்கேன். நானே நிறையா கஷ்டப்பட்டு நானே இங்கே வந்திருக்கேன்.
ஓகே. என்ன ஆகணும்னு ஆசை?
நான் வந்து மிலிட்ரி ஆகணும் ஆசை.
மறக்க முடியாத நாள்னா எந்த நாள் சொல்லுவ இங்கே வந்து?
இங்கே வந்து மறக்க முடியாத நாள்னா நாங்கள் ஃபஸ்ட்டு வந்தது தான் சொல்லுவேன். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
அப்பா விட்டு பிரிஞ்சு வந்து, அம்மா விட்டு பிரிஞ்சு, அண்ணன் விட்டு எல்லாரையும் பிரிஞ்சு வந்தோம்.
ம் யார் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுனா?
பெஸ்ட்டு ஃப்ரெண்டுனா எல்லாரையும் தான்.
என்ன ஆகணும்னு ஆசை ஃப்யூச்சரில்?
மிலிட்ரி மேன்.
ஏன் மிலிட்ரி மேன் ஆகணும்னு சொல்கிற?
எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கணும்.
அம்மா அப்பா அக்காவுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்? அண்ணனா அவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்?
ஆ கவலைப்படாதீங்க, நான் கூடிய சீக்கிரத்தில் பெரிய ஆளாக ஆகிடுவேன். பெரிய ஆளாகி வந்து உங்களுக்கு.
என்னென்ன விஷயங்கள் உனக்கு பிடிச்சிருக்கு?
கேம்ஸ் படிக்க வைக்கிறாங்க நல்லா.
உங்கள் ஊரை விட்டு எப்போ வந்த?
இந்த வருஷம்
வந்தபோது எப்படி இருந்துச்சு உனக்கு?
அம்மா கஷ்டம், அப்பா கஷ்டம்லாம் இருந்துச்சு.
ஆ ஆ அது சொல்லுவாங்கல்ல, தேய்க்க தேய்க்க தான் இந்த வைரமே வருமாங்க.
நினச்சி பார்த்தேன், அழுவ வந்துச்சு.
ஆனால் இந்த பசங்க எப்படிப்பட்ட பசங்க? ஏன்னா நல்ல சஃபஸ்டிகேட்டடான லைஃப்பில் உள்ள நிறைய பள்ளிகள் இருக்குது, அங்கே நிறைய மாணவர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்டையும் திறமை இருக்குது. ஆனால் இவங்களோட திறமை எந்த அளவுக்கு வலுவானது?
எல்லா குழந்தைகளுக்கும் திறமை இருக்கு.
ம்
அந்த வீட்டில் பிறந்ததுனால அவனுடைய திறமை அதிகமோ, இந்த வீட்டில் பிறந்ததுனால நம்மளுடைய திறமை கம்மியோ அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் திறமையை குறைக்குது.
ம்
மனது மட்டும்தான் காரணம். இந்த குழந்தைகள்கிட்ட அதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லும் பொழுது இவன் பெருசாக வரான்.
ம்
அந்த குழந்தைகள்ட்டையும் யாராவது சொன்னால் அவனும் பெருசாக வருவான்.
பல பேருக்கு பாடம் எடுத்திருப்பீங்க. ஐ மீன் நான் பெய்ட் பண்ணி நீங்கள் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணி பாடம் எடுத்திருப்பீங்க நிறைய இடத்துல. ஆனால் இங்கே வர குழந்தைகள் முற்றிலுமே ரொம்ப வித்தியாசமான குழந்தைகள். அவங்கள அணுகும்போது, அவங்க உங்களை அணுகும்போது அந்த அணுகுமுறை எப்படி இருக்குது? அவங்க எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க?
It's a good question நீங்கள் கேட்குறது. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க பிள்ளைகள் எல்லாமே வந்து ரொம்பவும் பின்தங்கிய பிள்ளைகள். அவங்க வந்து வாழ்வாதாரத்தில் மட்டும்தான் இருப்பாங்க தவிர நாலேஜின்னு பார்த்தா அவங்க அதில் கண்டிப்பாக இல்லை. நீங்கள் ஒரு பெரிய சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு இருக்க நாலேஜ் கூட இந்த பையனுக்கு இருக்குது. அதை அவங்க வந்து எக்ஸ்போஸ் பண்ண முடியல, அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அதை வெளிப்படுத்துகிற திறமை தான் இருக்குது. இது நம்ம ஆஸ் ஏ நம்ம எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம டீச்சரை அந்த மாணவனுடைய திறமையை புரிஞ்சுக்கிட்டு அதை வெளியே கொண்டு வந்துட்டா அவனும் ஒரு பெரிய அறிவாளி ஆகும் கண்டிப்பாக. இப்போ பா லாஸ்ட் டைம் ஒரு ப்ராக்டிக்கல் எங்கே கொடுத்தேன். அந்த தம்பி என்கிட்ட ட்ரெயின் முடித்து ஆல்மோஸ்ட் மூணு மாதம் இருக்கும். அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் நான் அவனை கூப்பிட்டு அந்த அயன் பாக்ஸ் பிரிக்க சொல்கிறேன். Is cleverly என்ன பண்ணுறான் அவன், இது ஆட்டோமேட்டிக் அயன் பாக்ஸு எப்படா தெரியும்னா மேலே ஒரு நாப் இருக்குது, தெர்மோஸ்டாட்னு ஒன்று இருக்குது, அதை கரெக்டாக பிரிக்கிறான். தெரியும் அசம்பிள் பண்ணுறது அவன் கைட் பண்ணுறான். ஸோ நாம் தான் ஐடென்டிஃபை பண்ணணும் யார் யாருக்கு என்ன நாலெட்ஜ் இருக்குன்னு. அந்த ஸ்கில் நமக்கு இருந்துட்டால் எல்லாரையும் நம்ம கொண்டாடலாம். அதில் வந்து ஏழை பசங்க, அப்பா அம்மா இல்லாங்க, இதெல்லாம் சும்மா பேச்சு. எல்லாருக்கும் அறிவுகள் இருக்குது. அது வெளியே கொண்டு வரது ஒரு ஆசிரியர் கடமையாக இருக்கும். அதை நாங்கள் எங்கே செஞ்சிட்ருக்கோம்.
இங்கே வந்து சேரணும்னா என்ன குவாலிஃபிகேஷன் இருந்தால் உங்கள்கிட்ட வந்து இந்த கோர்ஸ் படிக்கலாம்?
ரெண்டு விதமான கோர்ஸ் இருக்குங்க. ஒன்று பேசிக் அடிப்படை எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல்னு இருக்குது. இப்போ வீட்டு பொருளை வந்து கழட்டி மாற்றி அதை பழுது பார்க்குறோன்னா ஒரு குறைந்தபட்ச குறைஞ்சபட்சம் ஒரு கல்வி வந்து எட்டாவது வகுப்பு பத்தாவது வகுப்பு இருந்தாவே போதும்.
ம்.
அவனால் ஒரு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கை ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு அயன் பாக்ஸு, மிக்சி, கிரைண்டர், இந்த மாதிரி எது வேணாலும் ப்ளம்பர் ஒர்க்கு இந்த மாதிரி எல்லாமே பண்ணிடலாம். அதை மேம்படுத்தி கொஞ்சம் ஹையர் எலக்ட்ரானிக்ஸ் போகும்போது அவன் கண்டிப்பாக ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும். ஒரு டிப்ளமோ முடிச்சிருந்தான்னா இன்னும் ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். இல்லை அதை கொஞ்ச நாள் அவன் படித்து படித்து இரண்டு மூன்று பொருளை கெடுத்து அவன் புரிஞ்சுக்குவான். அதுலேயும் தப்பு கிடையாது.
இங்கேருந்து போனவங்க யாராச்சும் நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் இருந்திருக்காங்களா சார்?
கண்டிப்பாக சார், நிறைய பேர் இருக்காங்க. நான் இந்த வருஷம்தான் நம்ம பிவி ராவ் ஸ்கூல் பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணேன். அடுத்த வருஷம் நாங்கள் இன்னும் நிறைய கேட்டிருக்கோம், ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கோம் அந்த மேனேஜ்மெண்ட்டில். இன்னும் எங்களுக்கு நிறைய கிடைக்கும். இதன் பிறகு தான் எங்களுக்கு தெரியும். ஆனால் பட் பாலிடெக்னிக் நாங்கள் இன்டர்ன்ஷிப் கொடுத்து இந்த ஷிர்மா டெக்னாலஜி, சால்கம்ன்ற கம்பெனி, சா சௌபாக்கியா, இவங்க போய் நல்லாவே பொசிஷனில் இருக்காங்க. இன்றைக்கி கூட நல்லா இருக்காங்க.
வணக்கம், என்னுடைய பெயர் சுந்தரம். சென்னபுரி அன்னதான சமாஜம் டெக்னிக்கல் இண்டஸ்ட்ரி ஸ்கூலில் பிரின்சிபலாக நான் இருக்கிறேன்.
சார், மாணவர்களோட ஆர்வம் இதில் எப்படி இருக்குது? அவங்கள நீங்கள் எப்படி வந்து இதுக்குள்ளே வர வைக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணீங்க?
தொடக்கத்தில் கொஞ்சம் குறைவாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே படித்த மாணவர்கள் கொஞ்சம் வெளியே, இங்கே படித்த மாணவர்கள் வெளியே சொல்ல சொல்லும்போது கொஞ்சம் அட்மிஷன் வந்து எங்களுக்கு வர ஆரம்பிச்சிது. ஆனால் இந்த துறையில் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நிறைய டிமாண்ட் இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து இங்கேருந்து ட்ரைனிஸ் வந்து கொடுக்கவே முடியலை.
ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து அதிகமாக மாணவர்கள் வரணும்.
ம்.
ஸோ வந்தாங்கன்னா இண்டஸ்ட்ரியில் அவங்களுடைய நீடை எங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். அதே நேரத்தில் மாணவர் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பும் கிடைக்குது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அவன் ஒரு மெக்கானிக் ஆயிடுறான். நல்லா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த துறையில் அதிகமாக இருக்குது.
என்னோடய பேர் இசக்கிராஜா. நான் அண்ணா நகர்லேருந்து வரேங்க படிக்கிறதுக்கு. இதுக்கு முன்னாடி வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நான் வெல்டிங் தனியாக ஐடிஐ ஏதாவது பண்ணணும்னு ரொம்ப இது பண்ணி தொழில் இதில் ஏதாவது போகலான்னு சொல்லிட்டு வெல்டர் படிக்கலான்ட்டு ஒரு ஆசைன்ட்டு வெல்டு படித்தேன். பட் எனக்கு அது அந்தளவுக்கு ரொம்ப லைஃப்பில் இதாகலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரோட்டரி கிளப் மூலியமாக ஏசி மெக்கானிக்கலுங்க ஒரு கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து அமுச்சு வச்சாங்க. அம்மா அப்பா எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்ட ஃபேமிலி, நம்மளால் இங்கே தான் பண்ண முடியும், ரொம்ப வெளியே பணம் கொடுத்து பண்ண முடியாதுங்கிறதுனால இங்கே அமுச்சு வச்சாங்க. இங்கே சாப்பாடு தங்குறது எல்லாமே இங்கே இருந்தது. ஸோ இது நல்லா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து படித்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டில் இங்கே நான் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணேன்.
எப்போதுமே ஒரு இடத்துக்கு வரும்போது நமக்கு நம்பிக்கை வராது, வந்ததுக்கப்புறம் தான் நம்பிக்கை வரும்.
கண்டிப்பாக
இந்த இடம் எந்த மாதிரியான ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு?
சாரும் மேடம் தான் மெயினாக சொல்லணும்னா.
ஆ.
அது போக நம்ம அங்கே ரோட்டரி கிளப்பில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே கொடுத்த அன்பு, அவங்க கொடுத்த படிப்பை நம்ம வெளியே காசு கொடுத்து படித்தா கூட இந்த அளவுக்கு நான் படிச்சிருக்க மாட்டேன்.
ம்.
சீரியஸ்லி சொல்லணும், இதுதான் உண்மை. ஏன்னா அந்தளவுக்கு கோச்சிங்லாம் நல்லாயிருக்கும்.
என் பேர் விக்னேஷ். நான் ஏசி மெட்ரோ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ ஜூனியர் டெக்னீஷியனாக இருக்கேன். இந்த ஐடி பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபன்னாக தான் இருந்தது எனக்கு. அப்புறம் போக போக சாரும் மேடமும் என்கரேஜ் பண்ண என்கரேஜ் பண்ண நல்லா கற்றுக்கிட்டேன். இன்ஸ்டா நிறைய விஷயம் கற்று அப்போ ஃபீல்டுக்குள்ளே போனால் இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கினேன்.
என் பேர் மணிகண்டன். நான் இங்கே பெருங்குடிலேருந்து வரேன். இங்கே வந்து அம்மா வேலை செய்கிற இடத்துலேருந்து சொல்லி விட்டாங்க இங்கே படிக்கிறதுக்கு. ஆட்டோ ஓட்டிங்க முதல்ல கம்பெனிலே வேலை செஞ்சுக்கின்னு ஆட்டோலாம் ஓட்டிக்கிருந்தேன். எங்கே போனாலும் மதிப்பு இல்லை, ஒரு மதிப்பு. ஆட்டோக்காரனா எங்கே போனாலும் போலீஸ்காரன் இருந்தாலும் ஏய் போடா மரியாதை இல்லாமல் பேசுறது, யாராக இருந்தாலும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்படி இருக்கும்போது படிக்கிறதுக்கு வர சொன்னாங்க அம்மா. போறியாப்பான்னு கேட்டாங்க. வேணாம்மா, நான் முதல்ல படிப்பே வர மாட்டேது, வேணாம். அப்புறம் மேமா எல்லாம் சொன்னாங்க. அம்மா முதல்ல ஐயா வந்து பார்த்துட்டு போனேன், நல்லா பேசினார். அது மண்டேலேருந்து வந்துருப்பான்னாங்க. சரி வந்தேன். முதல் நாள் வரும்போதே பிடிக்கவே இல்லை. அப்புறம் என்னடா பண்ணுறது, மறுபடியும் வீட்டுக்கே போயிடலாமான்ட்டு தோணுச்சு. அப்படியே போக போக மறு ரெண்டாவது நாள் வந்தேன். சாரு மேமு நல்லா அன்பாக பேசினாங்க. எனக்கு படி தமிழே தெரியாது. தமிழே தெரியாத போது உட்கார வச்சு பொறுமையாக சொல்லி கொடுத்தாங்க. தெரியலையா நான் சொல்லித்தரேன். எனக்கு படி டென்த்து படிக்கும் போது கூட ஸ்கூலில் அதுமாதிரி சொல்லித்தரல.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த பள்ளிக்கூடத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் சார். ஏன்னா நிறைய பேர் எல்லாருமே வந்து அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து விஷயங்கள் சொன்னாங்க. அஸ் அ செக்ரட்டரியாக இந்த பள்ளியை பற்றி நீங்கள் எங்களுக்கு சொல்லணும்.
இது பள்ளிக்கு பள்ளியின் தொடக்கத்துக்கு முன்னாடி நான் வந்து அதனுடைய வரலாறு சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது எனக்கு. ஸோ இந்த சென்னபுரி அன்னதான சமாஜம்னு சொல்லிட்டு ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் டேயில் வந்து எயிட்டீன் நைன்ட்டி நைன்டி டூவில் ஒரு பத்து பேர் வந்து ஒரு கம்யூனிட்டி, பர்டிகுலர் கம்யூனிட்டி வந்து ஏழை எளிய ஆதரவற்ற மக்கள் இருக்காங்க இந்த இந்திய இந்தியாவில். அதில் நம்ம தமிழ்நாட்டில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து உணவு கொடுத்தா தான் வந்து மற்ற எல்லாத்துக்கும் வந்து வசதி வரும், படிப்புக்கு எல்லாத்துக்கும்னு சொல்லிட்டு. அதனால் முதல்ல வந்து உணவளிக்கிறதுக்காக வந்து ஒரு ஸ்கீம் போட்டு they have started eighteen ninety டூவில் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு சென்னபுரி அன்னதான சமாஜம்னு சொல்லிட்டு சொசைட்டி ஆக்ட் எயிட்டீன் சிக்ஸ்டி ஒனில் ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ வந்து eighteen ninety two nineteen fifty வரைக்கும் வந்து இண்டிபெண்டன்ஸ் ஆகியும் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நானூறுலேருந்து ஐநூறு பேர் வந்து சென்னபுரி அன்னதான சமாஜம்னு சொல்லிட்டு பார்க் டவுனில் முதல் முதல்ல ஆரம்பித்தோம். அதுக்கப்புறமா வந்து எல்லாருக்கும் சாப்பாடு மட்டும் போட்டு நம்ம வந்து வச்சுருக்கல பிரயோஜனம் இல்லை, படிப்பு கொடுக்கணும் ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி பசங்களை சேர்த்து படிப்பு பள்ளி ஒன்று ஆரம்பித்தாங்க. ப்ரைமரி ஸ்கூல்னு சொல்லிட்டு இஎன்வி சங்கம் ப்ரைமரி ஸ்கூல்னு சொல்லிட்டு அந்த பள்ளி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி ஏறத்தாழ நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆகுது. அது இன்னும் அந்த ஹாஸ்டலில் இதுலேயே அந்த கேம்பஸ்லேயே இருக்குது. அந்த நாலு கிரவுண்ட்லேயே அந்த பள்ளி ஒன்றாவது முதல் அஞ்சாவது வரைக்கும் வந்து எல்லா பசங்களும் சுற்று வட்டாரர்களுக்கு அத்தனை பேரும் வந்து அங்கே இருப்பாங்க. தங்க வசதி இல்லாத பசங்களையும் அங்கே தங்க வச்சு இப்போ இப்போ முதல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ அந்த காலத்துலேருந்து இன்ன நாள் வரைக்கும் வந்து ஒரு இந்த கமிட்டின்னு ஒன்று ஆர்கனைஸ் பண்ணி அந்த கமிட்டி வந்து ஹெடட் பை அது தலைவராக வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜஸ் தான் இருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து இன்ன வரைக்கும் இருக்காங்க, இன்றைக்கும் அதே மாதிரி தான் இருக்காங்க. அஞ்சாவது வரைக்கும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு படிப்பறிவு இல்லாமல் இருந்தால் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த காலத்தில் வந்து பள்ளிக்கு அனுப்புறதுக்கே நிறைய பேர் அச்சப்பட்டாங்க. பள்ளி படிப்பு வேண்டியதில்லை, வேலைக்கு போகணும், இது போகணும், அது போகணும்னு சொல்லி பண்ணதுனால இதை என்கரேஜ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணோம், நாம் ஒரு ஹை ஸ்கூலு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தாங்க. அந்த வேலையில் வந்து திரு மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து ஒரு ஆசிரமம் இது ஆர்ஃபனேஜ் நடத்தியிருந்தாங்க. ஒரு பதினெட்டு பசங்களும் இருபது பசங்களும் வச்சு ஆர்ஃபனேஜ் இருந்தால் அதை நடத்த முடியாததுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இங்கே வந்து எங்கள் இது வந்து ஒன் ஆஃப் the famous ஆர்ஃபனேஜ்ன்றதுனால எங்களை அணுகி என்ன பண்ணாங்க, நாங்கள் இந்த பசங்களை கொடுக்குறோம், நீங்கள் வந்து நாங்கள் லேண்டெல்லாம் உங்களுக்கு லாங் லீஸில் கொடுக்குறோம், நீங்கள் இதை எடுத்து நடத்துங்க, நாங்கள் உங்களுக்கு வந்து லேண்டெல்லாம் கொடு லாங் லீஸில் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் வந்து அவங்க ட்ரஸ்ட்டு வந்து சொல்லி இது பண்ணாங்க. ஸோ அது பேரில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இங்கே வந்து இந்த லேண்ட் அவங்க லாங் லீஸ் ஹோல்டில் கொடுத்தனால இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இதில் வந்து என்ன பண்ணோம், ஏழை எளிய மக்கள் மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற ப்ளஸ் வந்து பேரண்ட்ஸ் இருக்கிறவங்க, இதை மூணு விதமாக பிரித்தாங்க. ஆர்ஃபன்ஸு ஒன்று தனியாக, அப்பா அம்மா இல்லாதவங்க, சிங்கிள் பேரண்ட்டுன்னு ஒன்று பிரித்தாங்க. அப்பா இல்லை அம்மா மட்டும் இருப்பாங்க, ரெண்டு பேரண்ட் இருக்கவங்க, போத் பேரண்ட்ஸு அலைவாக இருக்கவங்களுக்கும் அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஃப்ரீ எஜுகேஷன் அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். இந்த கொடுக்கிற சமயத்தில் வந்து கவர்மெண்ட்டு வந்து ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வந்து கவர்மெண்ட்டு வந்து என்கரேஜ் பண்ணி இதை வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு கிராண்ட்டு கொடுக்குறோம், கிராண்ட்டை வச்சு நீங்கள் வந்து ப பசங்களுக்கு நல்லபடியாக சாப்பாடு போட்டு நல்லா படிப்பு வசதி எல்லா வசதியும் கொடுங்கன்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து கவர்மெண்ட்டு கிராண்ட் வந்து அங்கே இருக்கிறது, அங்கே பாரிஸில் வந்து இருக்கிறது வந்து டெஸ்டியூட் சில்ட்ரன் நாங்கள் தனியாக பிரிச்சிருக்கோம், ஆதரவற்ற குழந்தைகள் மட்டும்னு சொல்லிட்டு அங்கே வந்து சிங்கிள் பேரண்ட்டு தான் இருப்பாங்க, போத் the parents இருக்க மாட்டாங்க. ஆர்ஃபன்ஸ் முன்ன இருந்தாங்க, இப்போ இல்லை. ஆர்ஃபன்ஸ் கவர்மெண்ட் தனியாக எடுத்திருக்கு. அது வந்து எங்களுக்கு வந்து நூற்றி பதினேழு பிள்ளைகள் தங்கத்துக்கு உண்டான வசதி இருக்குதுன்னு சொல்லி சர்டிஃபை பண்ணி அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த நூற்றி பதினேழு பிள்ளைகளுக்கும் வந்து கவர்மெண்ட்டு கிராண்ட் இருக்குது எங்களுக்கு. தங்க வசதி, அவங்களுக்கு உண்டான யூனிஃபார்மு, அது இது எல்லாமே வந்து கொடுத்து பண்ணியிருந்தோம். ஸோ அது அங்கே நடத்தும் போது இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வந்து இங்கே social welfare department, Harijan welfare department தனியாக இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் வந்து நிறைய பேருக்கு வந்து படிப்பு வசதி இல்லாத கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம பண்ணணுன்றதுனால எங்களது சமாஜனுடைய மோட்டிவ் ஆப்ஜெக்டிவே என்னென்னா, ஆஸ் ஃபார் as possible வந்து எங்கெங்கே நம்ம வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணுமோ சர்வீஸ் ஓரியன்டு ஆர்கனைசேஷன்றதுனால நம்ம அது மாதிரி பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி இதே மாதிரி ஓல்டேஜ் பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வேண்டியது, பெட்ஷீட் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எங்கள் பைலா ப்ரொவிஷன் இந்த மாதிரி இருக்கிறதுனால இதை ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு லேண்டு லாங் லீஸ் ஹோல்டு கொடுத்ததுனால வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணி முதல்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஸ்டார்ட் பண்ணி எட்டாவது வரைக்கும் கொடுத்தாங்க. ஆறு ஏழு எட்டு வகுப்புக்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒம்பது பத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் இல்லை, இப்போ ரீசெண்டாக வந்து நாங்கள் ஹையர் செகண்டரி ஹை ஸ்கூலில் வந்து ஹையர் செகண்டரி ஆக்கி டுவெல்த்து வரைக்கும் இருக்குது. ஏறத்தாழ இங்கே வந்து எங்களுக்கு வந்து முந்நூறு பேருக்கு அகாமடேட் பண்ணலாம். பட் இருந்தாலும் வந்து எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது வந்து நூற்றி பதிமூணு பிள்ளைகளுக்கு கிராண்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த கிராண்டை வச்சு நாங்கள் வந்து இங்கே வந்து பசங்களுக்கு உண்டான ஹெல்ப்பை வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். மூணு வருஷம் கன்சியூர்டாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த வருஷம் பசங்க எழுதியிருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியாது எங்களுக்கு. ஸோ எங்களுடைய மோட்டிவ் என்னன்னா, free education for the downtrodden people, backward, S C, S T இந்த மாதிரி பண்ணுறது, ப்ளஸ் ஆதரவற்ற குழந்தைகள் எங்களால் முடிஞ்ச சர்வீஸு. இந்த சர்வீஸ் நாங்கள் பண்ணுறதை வச்சு என்ன பண்ணோம், ஆட்டோமேட்டிக்காக டோனர்ஸ் எல்லாம் வந்து ஃப்ரம் வேரியஸ் ஃபீல்டு வந்து they come forward to help.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரோ கொடுத்து தான் அவங்க ஆரம்பிப்பாங்க, இல்லைனா அவங்களுக்கு டைட்டில். ஆனால் முக்கியமான ஆளாக நான் பார்க்குறேன் இங்கே வார்டன் அப்படிங்கிற போஸ்ட் வந்து ஒரு ஹாஸ்டலுக்கும் சரி அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி ஒரு பாதுகாவலர் மாதிரி நீங்கள் தான். மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீஸ் கட்டுவாங்க, அவங்களுக்கு வார்டன் இருப்பாங்க. ஆனால் இந்த குழந்தைங்க ஃபீஸ் கட்டுறது கிடையாது, அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் தான் பார்த்துக்கிறீங்க. உங்களை பற்றி ஃபஸ்ட்டு சொல்லுங்கள், உங்களை பேர்லேருந்து அப்படியே ஆரம்பிச்சு.
நான் இந்த ஸ்கூலுடைய ஓல்டு ஸ்டூடெண்ட்.
ஓ, நீங்களே ஸ்டூடெண்ட் தான்?
Old student. இந்த விடுதியில் பதினஞ்சு பத்து வருஷம் படிச்சிருக்கேன் நான்.
ஓகே.
ஸோ என்னுடைய கல்வி பணியை நான் வெளில எங்கே தொடங்குறத விட இங்கே தொடங்குறது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கேயே ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் வார்டனாக ப பணியாற்றி வரேன்.
ஆ, அம்மா அப்பா வந்து ஒரு பிள்ளைய வளர்க்குறதுக்கே என்ன இவன் அடங்க மாட்டான் அப்படின்னு. ஆனால் ஒரு வார்டனாக இருக்கும் பொழுது ஒரு இரநூறு பிள்ளைகளை நாம் வந்து சமாளிக்கணும், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த பொறுப்பு கையில் எடுத்துக்கிறதுங்கிறது ஒன்று இருக்குல்ல. ஒரு ஒரு வரும்போதே வந்து எங்கள் ஊர்லேயே அடங்காத பையன் அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்,
அப்படிங்கும்போது அவங்களோட மாற்றத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மாற்றத்தை நம்ம வந்து பல வகையில் பார்க்கலாம்.
ம்
கிராமத்து பகுதியில் வெளியே இது எப்படி சொல்கிறதுனா, பல பேர் எல்லா வசதிகள் இருக்குது, எல்லாருக்கும் உணவு, உடு உடுத்த உடை எல்லாம் கொடுக்குற அளவுக்கு எல்லாம் இருந்தாலும் முறையான கல்வி, முறையான ஒழுக்கமான வாழ்க்கை என்று கிராமத்து பகுதியில் கிடையாது.
ம் ம்
முதல்ல இப்போ வந்து ஆறாவது ஒரு பையன் வந்து சேர்றான்னா அப்பா அம்மாவோட இருந்திருப்பான். முதல் ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு மாதங்கள் வந்து அவங்க அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்கிறதோட ஃபீலிங்கு, அதோட ஃபீல், அதோட எஃபெக்டோட இருப்பான். அகைன் இங்கே வந்தால் அவனுக்கு ஒரு சமுதாயம். காலையில் ஏழரை மணிக்கு ஏழு ஏழே முக்காவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு, மத்தியானம் ஒன்றரை மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு lunch, evening snacks five o'clock, night dinner seven தேர்ட்டிக்கு. இது வந்து கரெக்டாக இது முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மழை பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் பூகம்பம் வந்தாலும் சுனாமி வந்தாலும் கொரோனாவே வந்தாலும் வந்ததப்பவும் முந்நூற்றி அறுபத்தி நாலு அஞ்சு நாளும் இங்கே அடுப்பு எரிஞ்சிட்டு எல்லாருக்கும் அறுசுவை உணவு இருக்குது.
இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் அவன் அந்த பையன் பேர் சொல்ல வேணாம், ஆனால் இப்படி வந்தான், ஆனால் இவன் இப்படி போனான் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க.
இங்கேருந்து நான் ரெண்டு வாட்டி, அப்போல்லாம் பைக் கிடையாது, சைக்கிள் சைக்கிள் இங்கேருந்து மாங்கு மாங்குன்னு முயற்சி பண்ணி இதே வழியாக பீச் ரோடியாக போய் பிடிச்சி தண்டையார்பேட்டில் பிடிச்சி இழுத்து வந்து அவங்க அப்பா வந்து சாத்தி விட்டு போவார்.
ம்
நான் சாத்தி கயிறு போட்டு கட்டி வச்சிருந்தோம். இன்றைக்கி இந்தியன் ஆர்மியில் ஒரு சிறந்த சோ சோல்ஜர்ன்ற அவார்டே வாங்கியிருக்கான். லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் பேக்.
ஓகே.
எஜுகேஷனில் ஜீரோ, படிக்கவே மாட்டான்.
ஆ
ஆனால் அப்படியேப்பட்ட பையன் படித்து டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு உசிலம்பட்டியில் அந்த கேள்விப்பட்டிருப்பீங்க ஆர்மி கேம்பஸ் இருக்கும். அங்கே எக்ஸாமில் சொன்னடே, நீ உன் ஹைட் அண்ட் வெயிட் நல்லா இருக்கிற, உனக்கு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லா இருக்குது, நீ எக்ஸாம் அட்டன் பண்ணுன்னு சொன்னேன். வேண்டாம் வெறுப்பாக அட்டன் பண்ணி இன்னைக்கு அந்த வீட்டில் அவன் தான் தலைமகனாக இருக்கான். குடும்பத்தையே காப்பாற்றிட்டு இருக்கான். அவன் அண்ணன் அட்வொகேட்.
ஓகே.
இன்னைக்கு அந்த வீட்டுக்கு எல்லாமே அச்சாணியாக இருந்து எல்லாமே செஞ்சுட்டு இருக்கான் பையன்.
இதை நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆசிரியராக இந்த பணியை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, மற்றவர்கள் எல்லாருமே சிறப்பாக இதில் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
மற்ற மாணவர்களுக்கு, அதாவது நான் படிக்கணும்னு, நான் தொழில் கல்வி படிக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு சொல்ல வேண்டியதை நீங்கள் சொல்லலாம்.
படிப்பு ஒன்று தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏணியாக இருக்கும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிடிச்சிக்கங்க. அந்த படிப்பு வந்து உங்களுடைய திறன் சார்ந்ததாக இருக்கலாம், புத்தகம் சார்ந்ததாக இருக்கலாம், ஆய்வு சார்ந்ததாக இருக்கலாம். ஒரு விஷயத்தை கற்றுக்கணும் அப்படின்னு மட்டும் நினைங்க, வாழ்க்கை அடுத்த நிலைமைக்கு போய் நிற்கும். ஸோ படிப்புக்கு பணம் தடை இல்லை அப்படின்னு சொல்கிற ஒரு இன்ஸ்டியூஷன்ல இருந்து தான் நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இது படிக்கணும்னா இவ்வளோ செலவாகும், அது படிக்கணும்னா அவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற எண்ணத்தை விட்டுடுங்க. படிப்புக்கு எதுவுமே தடை இல்லை. படிக்கணும்னு மட்டும் நினைங்க, வாழ்க்கை உங்களை வேற ஒரு கட்டத்துக்கு தூக்கிட்டு போகும்.
ரொம்ப நன்றி.